ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளிவேலன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆனந்தி வீட்டை வந்து கத்திட்டு இருக்காங்க ரேணுகா. அவங்க அப்பா அம்மாலாம் வந்து இங்கே பாரு, வேணும்னு திட்டம் போட்டு உன் அண்ணன் இப்படி பண்ணிட்டால ஆனந்தி, ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ, கண்டிப்பாக நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன், காலம் பூரா நீ வாழாவட்டியே தான் இருப்ப, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், அந்த வேலை மட்டும் வெளியில் வரட்டும், அவனை ஒன்று இல்லைன்னு பண்ணுறேன், அவனை என் கையாலே நான் முடிச்சிடுவான் அப்படின்னு அந்த இடத்துல டென்ஷனில் கத்திட்டு இருக்காங்க. என்னப்பா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க, ஏதோ எங்கள் மேலே தான் தப்புன்னு, இங்கே பாரு வேலை பண்ணதுக்கு எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவன் அப்படி பண்ணதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம பேச்சியம்மா சொன்னதோ, ஆமாம்மா எல்லாரும் சேர்ந்துருந்து திட்டம் போட்டு பண்ணிட்டு இப்போ கடைசியில் எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா, ஒன்று மட்டும் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க, என் தங்கச்சி வாழ்க்கையை வந்து அந்த வேலைக்கு எடுத்துட்டான், அதே மாதிரி ஆனந்தியை நான் கல்யாணம் பண்ணவும் மாட்டேன், ஆனந்தியை வேற எவன் கட்ட வந்தாலும் விடவும் மாட்டேன், காலம்புற அவங்க பொண்ணும் என் தங்கச்சி மாதிரி கஷ்டப்பட்டு வாழ ஒட்டியா தான் இருப்பா அப்படின்னு சொல்லி கார்த்திக் கண்ணா பின்னான்னு கத்துறாங்க. என்னப்பா அது வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கேன், நானும் போனா போட்டோன்னு பார்த்தா வேலை பண்ண தப்புக்கு என் பொண்ணு என்ன பண்ணுவா, இப்படி தேவையில்லாம பேசுற வேலை வச்சுக்காதீங்க, அதானே இங்க பாருங்க வேலு ஏதோ எதிர்ச்சியா அப்படி பண்ணிட்டான், அதுக்காக நீங்க எங்க பொண்ணை தண்டிப்பீங்களா, இங்க பாருங்க வேலு பண்ணதுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு முத்தையா சொன்னதும், போதியா நிறுத்து, நீங்க தான் உன் புள்ள கூட கூட்டு சேர்ந்துட்டு இப்படி எல்லாம் பண்ணுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்ப என்ன நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்திக் வந்து சத்தம் போடுறாங்க. இங்க பாருப்பா வேலு பண்ணதுக்கு நாங்க என்ன பண்றது, தயவு பண்ணி என் புள்ள வாழ்க்கையை மட்டும் கேள்விக்குறி ஆக்கிடாத, வேணும்னா உன் காலில் விழுறான் அப்படின்னு சொல்லி நேரா பேச்சியம்மா வந்து கார்த்திக் காலில் விழுறாங்க. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க, இங்க பாருங்க ஏதோ அண்ணன் வந்து எதிர்ச்சியா வள்ளி வாழ்க்கையை காப்பாத்தணுங்கிறதுக்காக அவர் விரும்பி கட்டிட்டாரு, அதுக்காக நீ வாய்க்கு வந்தபடி என்ன வேணாலும் பேசுவியா, இங்க பாரு அண்ணன் பத்து பண்ண தப்புக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஒழுங்கா இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு போது, ஓஹோ அந்த அளவுக்கு வந்துட்டா, ஆனா உங்க குடும்பத்துல இருக்கிற யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பா உங்க குடும்பத்தை பழி வாங்கியே தருவான் அப்படின்னு காட்டி கத்திட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல எங்க வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு ரேணுகா சொன்னதோ, என்னம்மா அது திடீர்னு இப்படி வேலை பண்ண தப்புக்கு எங்களை தண்டிச்சா என்ன அர்த்தம், ஏன் உங்க புள்ள பண்ண தப்புக்கும் நீங்களும் உடந்தைய தானே இருந்திருக்கீங்க, இங்க பாருங்க ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் வீட்டுல இருந்து வந்து செம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஸ்டேஷனை தான் கோர்ட்ஸ் தான் காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா ஜானகி வந்திருக்காங்க, வேலுவையும் கூட்டிட்டு வராங்க. அப்போ ஜானகி வள்ளி வந்து ரஞ்சித் கூட நிக்கிறாங்க. நேரா போய் இங்க பாருமா வள்ளி, ஏதோ எதிர்ச்சியா நடந்த விஷயமா, எல்லாம் உன் வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் வேலு இப்படி பார்த்து பார்த்து பண்ணிருக்கான், தயவு பண்ணி அவனை மட்டும் ஒதுக்கிறாதமா, இங்க பாரு அவனுக்கு எதிர்ப்பா எந்த ஒரு சாட்சியும் சொல்லிடாத அப்படின்னு அந்த இடத்துல கெஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வள்ளி எதுவுமே பேசாம அந்த இடத்துல அமைதியாவே நின்னுட்டு இருக்காங்க. உடனே நம்ம ரஞ்சித், இங்க பாருங்க, என்னங்க எதுக்கு இப்ப தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சத்தம் போட்டதும், ஏய் அவ என் புள்ள, நான் பேசுவேன், இடையில நீ யாரா வாரத்துக்கு, இங்க இருந்து கிளம்புடா அப்படின்னு போதும் வேலு வராங்க. உடனே ரஞ்சித் வேலுவை அடிக்கலான்னு போறாங்க. இங்க பாருங்க, எங்க கட்சிக்காரில் நீங்க அடிக்க வர்றது ரொம்ப தப்பு, உங்க மேல கேஸ் போட வேண்டியதா இருக்கும் அப்படின்னு வேலுவுக்கு சார்பா வந்து அந்த லாயர் பேசினதும் இந்த பக்கம் வேலு வள்ளிக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மேடம், நான் எதுவுமே வேணும்னு பண்ணல, ரெண்டு பேருமே காதலிச்சோம், ஆனா உங்க வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக எனக்கு இதை விட்ட வேற சூழ்நிலை அமையல, அந்த ஒரு காரணத்தால தான் நான் உங்க கழுத்துல தாலி கட்டிட்டேன், நான் பண்ணது தப்பு தான் மேடம், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னதும் நீங்க நடிச்சதெல்லாம் போதும், பேச தேவையில்ல வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேலுவை உள்ள அழைச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் கோர்ட்டுக்குள்ள வந்துடுறாங்க. விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா வேலுக்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, இங்க பாருப்பா நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டதும், இங்க பாருங்கய்யா, நானும் வள்ளியை வந்து காதலிச்சது உண்மை, ரெண்டு பேரும் காதலிச்சோம், அதே மாதிரி வள்ளியை வந்து வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, அந்த சூழ்நிலையில தான் நான் வள்ளி கழுத்துல தாலி கட்ட வேண்டியதா ஆயிடுச்சு அப்படின்னு போதும் இந்த பக்கம் லாயரும், ஆமா சார், ஏதோ ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க, தன்னோட காதலை வந்து காப்பாத்திக்கணுங்கிறதுக்காகத்தான் வேலை வந்து இப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சதும் உடனே அந்த வள்ளி கழுத்துல தாலி கட்டிட்டாரு, மற்றபடி என் கட்சியாளர்ல இந்த தப்புமே இல்லை அப்படின்னு போது, சரிப்பா இது குறித்து நீ என்ன சொல்ற, நான் விரும்பிட்டாங்க ஐயா தாலி கட்டினேன், நாங்க ரெண்டு பேருமே விரும்பினோம், மிச்சத்தை நீங்க வள்ளிக்கிட்டே கேளுங்க அப்படின்னு போதும் நேரம் ஜானகி வந்து இங்க பாருமா, தயவு பண்ணி இங்க பாருமா வள்ளி, எல்லாம் நல்லதாவே நடக்கும், தயவு பண்ணி வேலுக்கு எதிர்ப்பா மட்டும் சாட்சி சொல்லிடாத அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. ஏமா இப்படிலாம் நெருக்கமா பேசக்கூடாது, கிளம்புங்க அப்படின்னு வள்ளி லோயர் துரத்தி விட்டுடுறாங்க. அப்போ வள்ளி வந்து யோசிச்சு பாக்குறாங்க. வேதநாயகி வந்து போன் அடிச்சிருப்பாங்க. இங்க பாரு வள்ளி, ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்னைக்கு உன் அப்பா வந்து படுத்த படுக்கையா கிடைக்காருன்னா அதுக்கு முழுக்க காரணம் அந்த வேலு தான், எல்லாரும் சூழ்ச்சி போட்டு திட்டம் போட்டு தான் இப்படி பண்ணிருக்காங்க. இங்க பாரு, ஒரு கட்டத்துல அவனால உன்னை எது செய்ய முடியலன்னு சொன்ன, உன்னை செய்ய எதுவும் முடிஞ்சா விட்டு அவன் கட்டின தாலியை தூக்கி எறிச்சிட்டு வா முடிஞ்சா. இங்க பாரு, இன்னைக்கு உன் அப்பாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவன் அவன் தான், அதனால நான் சொல்றத சொல்லிட்டு மல்லி பாத்துக்கோ. இங்க பாரு, நீ கொடுக்குற வாக்கு மூலத்துலதான் அந்த வேலுவுக்கு தண்டனை கிடைக்கிறது இருக்கு அப்படின்னதும் இதை யோசிச்சு பார்த்துட்டு வள்ளி வந்து கண் கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் முடிஞ்சிருது. ஸோ கண்டிப்பா எப்படியும் நம்ம வள்ளி வந்து அவங்களோட மனசாட்சிக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உண்மையிலேயே வள்ளி வந்து வேலுவை காதலிச்சாங்க இல்லையா, அதனால கண்டிப்பா வந்து இப்படி நானும் வேலும் வந்து காதலிச்சோம், அது உண்மைதான், ஆனா சத்தியமா வேலு என் கழுத்துல தாலி கட்டுவான்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு போதும் உடனே நம்ம வேலுவோட லாயர் வந்து அவங்களே ஒத்துக்கொண்டுட்டாங்க ஐயா, ரெண்டு பேரும் காதலிச்சுன்னு. அப்படின்னா தன்னோட அப்பாவுக்காகத்தான் வள்ளி வந்து தன்னோட காதலை வந்து பொறிக்க பார்த்திருக்காங்க. அந்த காதலை தியாகம் பண்ண முடியாம தான் வேலு வந்து திடீர்னு வள்ளி கழுத்துல தாலி கட்டியிருக்காங்க. அதனால என் கட்சிக்காரர் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லி கண்டிப்பா விடுவிக்க வாய்ப்பு இருக்கு. வாங்க.